இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி இந்த அம்சத்தில் இந்த மிதுன ராசிக்கு என்ன பண்ண? முதல்ல இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும், தொலைதூர பயணங்கள் உண்டு, இன்ப சுற்றுலாக்கள் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது, உயர்கல்வியில் வெற்றி. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் சொல் தரக்கூடிய அத்தனையுமே பெருக்க போகுது. ஆறாம் அதிபதி செவ்வாய், பதினொன்றாம் அதிபதி அவரே. ஆறு பதினொன்று செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வேலையில் வெற்றி. பொதுவாக இந்த நேரத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்களும் ஆறாம் இடத்தை பார்க்கல. ஆனால் பதினொன்றாம் இடம் லாப கிரகத்தை லாபாதிபதி ராகு வளர்ச்சியான படிநிலை இருக்குது. கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது முக்கியம். ஏன் வேகப்படுத்தணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் நிலையில் இருக்கார், பத்தில் இருக்கார். அப்போ உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், விருத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற நிலைமை. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி இந்த அம்சத்தில் இந்த மிதுன ராசிக்கு என்ன பண்ண போகுது, நிறைய யோகங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம நிறைய விஷயத்தில் வேகப்படுத்த வேண்டிய விஷயம் உண்டு. ஏன் வேகப்படுத்தணும் அப்படின்னா, சில வருடங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த வருடத்தில் நம்ம விதைக்கிற விதைகள் வருகின்ற வருடத்தில் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நிறைய நல்ல விஷயத்தை அறுவடையாகவும் செய்யலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் கொட்டி கொடுக்க காத்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான், அதில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்றுன்னா பார்ப்போமே. ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கும், தொலைதூர பயணங்கள் உண்டு, இன்ப சுற்றுலாக்கள் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது, உயர்கல்வியில் வெற்றி. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் சொல் தரக்கூடிய அத்தனையுமே பெருக்க போகுது. இப்போ ஒன்பதாம் இடம் தந்தை தந்தை வர ஒரு வர்க்கங்கள்னால் அதில் பேச்சுவார்த்தை இருக்கிறவங்களுக்கு சின்ன கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது. ஏன் அப்படின்னா இந்த ராகுங்கிறது பிரம்மாண்டப்படுத்தும், நல்லா பேசினா அதிகப்படுத்திடும், சின்ன தவறாக பேசினா அதிகப்படுத்திடும். அப்போ எல்லாத்தையும் விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். ஒன்பதாவது ஸ்தானம் உங்களுக்கு நல்லது கொடுக்க காத்திருக்கு. ஒவ்வொரு டாபிக் வைஸாக போவோம். முதல்ல இந்த மிதுன ராசிக்கு நான் சொல்ல போகிறது திருமணம். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை உண்டு. அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்க்குது. ஒன்பதில் ராகு நின்ற இடத்த குரு பார்க்குது. இங்கே அங்கே தான் ஹைலைட். அப்போ திருமணம் என்ற ஒரு நிலை ஃபைனலைஸ் ஆக போகுது. ஆண் பெண் இருவருக்கும் எதிர்பார்த்த உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற வரன் இங்கே அதுதானே முக்கியம். எல்லாமே பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் எல்லாத்துக்கும் சொட்ட செட் ஆகும். ஃபோன் பண்ணி கேட்டு தான் இருக்காங்க. நட்சத்திர பொருத்தம் இருந்தாலும் கட்ட பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள், மற்ற அம்சங்கள் செட் ஆகி உங்களோட ஸ்டேட்டஸ், பிற்கால வாழ்க்கைக்கு வளர்ச்சி, திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி எப்படி இருக்குது, சொத்து சுகம் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, ஆண் பெண் இருவரும் மனநிலைமைகள், எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் எப்படி இருக்கும், இணைந்திருப்பாங்களா, இது அத்தனையும் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதுக்கு மாதிரி வரன் அமையும். ரைட். இப்போ இந்த இந்த நேரத்தில் ஏதாவது உங்கள் ஜாதக ரீதியாங்க ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தால் அந்த பரிகாரம் என்னென்னு பார்த்து வேகப்படுத்தி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னா சரியான பரிகாரம் தான் சரியான வரனை கொண்டு வரும். சிம்பிளாக உங்களுக்கு புரியிற மாதிரி சொன்னால், வண்டி வாகனம் எல்லாத்துக்கும் சாவி ஒரு முக்கியம், வெவ்வேறு தான் இருக்கும். ஒருத்தருக்கு சொல்லாங்க, சார் திருமணம்னா திருமணம் சரி தானே, நான் கொடுக்குற பரிகாரம் வேறையாக இருக்கும். நீங்கள் திருமணம் சரி கொடுக்கலன்னா உங்களுக்கு திருமணம் சரி தேவைப்படலை, உங்களுக்கு திருமணம் சரி கிடையாது, வேறு பரிகாரமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி, அது கூட சேர்ந்த கிரகங்கள் அதெல்லாம். இப்போ திருமணஞ்சேரிங்கிறது அது பொதுவானது. இப்போ சொல்லுவாங்களே நல்லா சாப்பிட்டா உடல்நிலை நல்லா இருக்கும், அது பொது பரிகாரம், அப்படி பார்க்கக்கூடாது. சரி, திருமண வரனை பாருங்கள். ரைட். அடுத்து வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய், பதினொன்றாம் அதிபதி அவரே. ஆறு பதினொன்று செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வேலையில் வெற்றி. பொதுவாக இந்த நேரத்தில் எந்த ஒரு பாவ கிரகங்களும் ஆறாம் இடத்தை பார்க்கல. ஆனால் பதினொன்றாம் இடம் லாப கிரகத்தை லாபாதிபதி ராகு பார்க்குறார். லாப கிரகங்கள் ரெண்டே ரெண்டு தான் அவர் பார்க்குறார். அப்போ வேலை வேலை சம்பந்தப்பட்ட அதிக வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த மாற்றத்தின் மூலம் வளர்ச்சி ஏற்படும். சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கும். புதுசாக கற்றுக்க போகிறீங்க. ஆல்ரெடி நிறைய நாள் ஒர்க் பண்ணவங்க புதுசாக புது அப்டேட் ஆக வேண்டிய இந்த கால சூழ்நிலைக்கு அப்டேட்டும்பாங்க. அது மாதிரி அப்டேட் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அந்த அப்டேட் ஆகி தொழிலில் வளர்ச்சி இருக்கிறது. ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷமான சூழ்நிலை. ஏன்னா உங்கள் அஞ்சாம் இடத்தையும் பார்க்குதா, மனசுக்கு சந்தோஷமான சூழ்நிலை இருக்குது. இதில் உங்கள் வேலையில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் குறைஞ்சி கற்றுக்கிற வேலை, ஒரு அவுட்டிங் போகிறது, இந்த நேரத்தில் தான் இன்ப சுற்றுலா, அவுட்டிங் போகிறது, புனித நீராடுதல்லாம் வருது. அதையும் பார்த்துட்டு ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த ஒரு நேரம் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்குன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். ஆனால் அதே நேரத்தில் தான் ப்ரொமோஷன் கொடுக்க காத்துட்ருப்பாங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடச்சிடக்கூடாது. அப்போ கொஞ்சம் யோசிச்சு கேரியர் டெவலப்மெண்ட்டாக இதுவான்னு பார்த்து எடுக்கணும். ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் லீவ் எடுப்பாங்க. இந்த குழந்தை பிறப்புக்காக பிளான் பண்ணுறவங்க. அப்போ ஒரு two months three months leave எடுக்கிறது. அப்படி நல்லபடியான நியூஸாக இருந்தால் நாங்கள் அப்புறம் ஜாப் அப்புறம் பார்க்கலான்னு முடிவு பண்ணோம். இப்படியும் ஒரு சிலர் இருக்குது. ஏன்னா வேலையும் குழந்தை பாக்கியம் இரண்டும் ஒருங்கே வர காலகட்டம் ரொம்ப நாள் கழித்து வருது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஏஜ் ஃபேக்டர் இதெல்லாம் இருக்குது, அதை பாருங்கள். சரி, சினிமா துறை சார்ந்தவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக மீடியா, அஞ்சாம் இடம் அரசியல், ஸ்போர்ட்ஸ், நடனம், இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க அனைத்துக்கும் யோகம், பப்ளிசிட்டி கிடைக்கிற நேரம். இப்போ தான் பார்த்திங்கன்னா வேறு வெளிநாடு வெளியூர்கள் சென்று வர சூழ்நிலை உண்டு. ஒரு வளர்ச்சியான படிநிலை இருக்குது. கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது முக்கியம்.
ஏன் வேகப்படுத்தணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் நிலையில் இருக்கார், பத்தில் இருக்கார். அப்போ உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், விருத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற நிலைமை. சரி, மூன்றாம் இடத்துல கேது பற்றி பேசுவோம். மூணில் இருக்கிற கேதுனாலே கேதுனால வலைதளம், சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் பர்ஃபெக்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆன்லைன் மூலம் விளம்பரங்கள் கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஃபோன், தகவல் தொடர்பு சாதனத்தில் கவ பயணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நான் இந்த க ஃபோன் ஃபோன் சம்மந்தப்பட்டு பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க, அதுலேயும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். குரூப் க்ரியேட் பண்ணிக்கங்க, உங்களோட குரூப் ஃபோன் மூலியமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல சஜஷன் சொல்லியிருக்குது. அப்போ மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது ஃபோன் தகவல்கள் அதிகமாக இருக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா மூணில் கேது வந்த அப்புறம் தான் புது புது செடிகள் வீட்டுக்கு வாங்கி வளர்க்க தோணும். இப்போ தான் ஒரு பெண்ணுக்கிட்ட சொல்லும்போது, சார் மல்லிகைப்பூ செடி ஒரு வாங்கிட்டு வந்தேன், அது மதுரையிலிருந்து அந்த நாற்று கொண்டு வந்தேன். அவன் அந்த வார்த்தை சொன்னாங்க, மதுரை பக்கத்துலேருந்து அந்த நாட்டு நாற்றை கொண்டு வந்து நச்சு நட்டு வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ புது புது செடிகள், அந்த செடிக்கு மேலே ஆசை வந்துடும். பெட் அனிமல்ஸ் மேலே ஆசை வந்துடும். பூனை, சின்ன நாய்கள், அது குட்டியாக தான் இருக்கணும், பெரிய சைஸ் மூணாம் இடம் இல்லையா? இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் ஆசை இந்த மிதுன ராசிக்கு வருது. பொதுவாகவே மிதுன ராசிக்கு பெட் அனிமல்ஸ் லவ்வருங்க. இந்த ஊஞ்சல் பிடிக்கும், பெட் அனிமல்ஸு, இந்த கொலுசு, இந்த மல்லிகைங்கிறது, ரோஜா பூக்கள், மனதுக்கு இதமாக ரெண்டு மூணு படங்கள், இதெல்லாம் இந்த இது ரசிக்கிற ராசி. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, பார்க்கு, பீச்சு, அந்த மாதிரி அந்த மால் இல்லைன்னா இங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்களே இவங்க கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. காசு செலவாகுதோ இல்லையோ இவங்களுக்கு புதுப்பிக்கும் இடம். ரைட். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம், மாணவர்கள் உங்கள் நாலாம் இடத்தை சனி பார்க்குது, கடின உழைப்புகள் தேவை, எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. சனிங்கிறது அந்நிய கிரகத்தை குறிக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் வகைகள் ஆதாயங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா பாருங்கள். வீட்டில் தங்கி படிக்கிற அம்சங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, அதனால் கொஞ்சம் ஹாஸ்டல் தங்கி படிக்கலாம். இல்லை ஸ்கூல்லே டியூஷன் மாதிரி ஏதாவது சேர்ந்து படிக்கக்கூடிய அம்சம் இருந்தால் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. மேக்ஸிமம் ஹோம்ஒர்க் அங்கே பண்ணுங்கள். வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன், சத்தங்கள், வீட்டில் புது புது விஷயங்கள் நடந்துட்டு உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். இந்த ஒரு பாயிண்ட்டை மைண்டுக்குங்க. அப்போ மிதுனராசி இருக்கிற மாணவர்கள், பெற்றோர்கள் குழந்தைக்குன்னு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஜோன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ தான் இந்த திருமணத்தை பற்றி ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லணும். சார், காதல் திருமணமாக இல்லை உறவில் திருமணமாக? உங்களுக்கு மனதுக்கு பிடித்த விருப்ப திருமணம், காதல் திருமணம் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு உண்டு. அதில் பார்க்கலாம். மனசுக்கு எப்படி தான் பிடிச்ச திருமணமாக தான் இருக்கும். சரி, பிஸ்னஸை பற்றி பேசுவோம். பத்தில் பத்தாம் அதிபதி அவரே, ஒன்பது பத்து, அது மட்டும் இல்லாமல் எட்டாம் அதிபதியும் அவரே.
இங்கே என்ன வந்திருக்குன்னா, பத்தில் இருக்கிற சனி பகவான் தொழில் சம்மந்தப்பட்ட வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எதாக இருந்தால் அதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு சரியான நேரம். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகள் இருந்தது, டெவலப்மெண்ட்டுக்கு இல்லாமல் இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த பிஸ்னஸில் கூட்டு போட்டு மாட்டிட்டு பல பேர், அதெல்லாம் நீங்கள் ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை கொஞ்சம் டீல் பண்ணுங்கள். எ எக்காரணத்தை கொண்டும் புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சஜஷன் ஒப்பீனியன் கேட்டுக்கிறது பெட்டர். இவங்க தான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டினது, இவங்க தான் கூட்டாக தனித்தான் முடிவெடுக்க முடியாமல் சிக்கினது, எப்போ தான் ஒரு நல்ல காலம் பிறக்கும், எங்களுக்கெல்லாம் விடிவு காலமே இல்லையான்னு வந்தது ஒன்று. சில வருடங்கள் முன்ன தான் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. இந்த மாதிரி ஏன் வாழ்கிறோன்னு இது மாதிரி இந்த தொழில் பண்ணவங்களாம் அவ்வளோ வருத்தம். பொதுவாக இந்த ராசிக்காரங்க இருந்தாங்க சில வருடங்களாக. இப்போ கொஞ்சம் நேரம் மாறுது இல்லையா? இப்போ உங்களுக்குன்னு புது புது முயற்சிகள் எல்லாமே யாரோ ஒரு கைடன்ஸ் மூலம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சேனலைஸ் பண்ணி கொண்டு போய்க்கங்க, பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். பூர்வீகர் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் உண்டு. ரைட், இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும்? முக்கியமாக உங்கள் ராசிக்கு விநாயகர் சம்மந்தப்பட்ட சக்தி விநாயகர், சக்தி விநாயகர். அப்போ நவ ஒன்பது சம் ஒன்பது அம்பாள் இல்லைன்னா நவ துர்க்கை அந்த மாதிரிலாம் இருக்கான்னு பாருங்கள். துர்க்கையை ஒன்பது முறை வழிபாடு செய்யணும். இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்னும் டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. ஒரே ஒரு முறை நல்லா கவனிக்கணும். ஒரே ஒரு முறை மட்டும் உணவு சம்பந்தப்பட்டது தானமாக கொடுங்க. உணவு தானம் உங்களை உயர்த்த வல்லது. இந்த நேரத்தில் ராகு கேதுங்கிறது ரிவர்ஸில் வர்றது. அப்போ நம்ம ஏதோ ஒரு இது அதை ஆக்டிவேட் பண்ணுறதும் டீஆக்டிவேட் பண்ணுறதும் இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அது ஃபுல் அண்ட் ஃபுல் அதோட கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்குது. நாலாம் இடம் போஜனத்தை குறிக்கும், அதற்கு எதிர் ஏர்லேருந்து பத்துலேருந்து பார்க்குது. அப்போ உணவு உணவு சம்மந்தப்பட்டது ஒரு தானமாக கொடுத்து வளர்ச்சி பெற்றிருக்காங்க. ராசி எண்களாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது ஐந்து, ஆறு, எட்டு. எட்டாம் நம்பர்லாம் பயன்படுத்துங்க, ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். வேகப்படுத்த வேண்டியது உண்டு. அரசியல் அரசாங்கத்தை வேகப்படுத்திக்கங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமை ப்ராசஸ் பண்ணுங்கள். வெளிநாடு பயணங்கள் வந்தால் தைரியமாக போயிட்டு வாங்க. சரி, இது சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணி பார்க்கணுன்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.